தந்தநானே நானே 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 தானநானே நானே நானே. கோபக்கார மச்சானும் இல்லை, என் மச்சான் கொடுமை செய்ய மச்சானும் இல்லை. சின்ன சின்ன சேட்டை செய்வார் கோபக்கார மச்சானும் இல்லை. தண்ணி போட்டு வந்ததும் இல்லை, எங்கிட்டே தாறுமாற வந்ததும் இல்லை. தங்கமேனு கூப்பிடுவார் தந்த நானே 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 தானே நானே நானே நானே. தங்கமேனு கூப்பிடுவார் தந்த நானே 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 தானே நானே நானே நானே. எதிரணிக்கு போனதினாலே என் மச்சான் என்ன மறந்து போனதும் என்ன?
போட்டி போட வந்தது என்ன தன்ன நானே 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 தான நானே நானே நானே.
வணக்கம். காஞ்சிய பன்னாடு கம்பர் வயநாடு ஏழாட்டில் ஏழ்மை குடும்பத்தில் பிறந்து குமாரி என பெயர் கொண்டு சீரும் சிறப்போட வாழ்ந்து வருகின்றேன். இருந்தாலும் என் அக்காவை சந்திக்க வேண்டும், என் அண்ணனை சந்திக்க வேண்டும். அண்ணா அக்கா அக்கா
எங்கடி வந்து இது வரைக்கும் என்னை கேட்டு வந்தியா?
உங்க தாங்க தடிக்கிட்டே வரேன்.
இத பாடி தனியா வெளியே சென்றிருக்க, எங்க சென்றிருக்கிற, எது சென்றிருக்க தெரியல.
ஆமாங்க
அது மட்டும் கிடையாது, ஜோதி இருக்கிறாளே ஜோதி, அவளையும் காணவில்லை, எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறேன்.
ஆமாங்க அக்கா.
அக்கா அக்கா அக்கா, என்னக்கா இது?
தம்பி வருவான் தெரியலையே.
நீங்கள் இருவர் தான் இருக்கிறீங்க. தங்க ஜோதி எங்க போனா?
தம்பி இருங்கோ, இத பாடா, காலையில போனவ கோயிலுக்கு போயிட்டு வர அக்கான்னு சொல்லிட்டு போனவ இன்னும் வெளியே வந்து சேரல.
என்ன மக? என்னங்க இது? ஒரு கன்னி பெண்ணு தன்னந்தனியாக காலமா கட்டி கிடக்கிறது. இந்த நேரத்தில் தங்கை ஒண்டியா அனுப்பலாமா?
தம்பி இலகோ, இத பாடா, நான் ஒண்டியா இருப்பதே கிடையாது. அக்கா, நான் மட்டும் கோயிலுக்கு போயிட்டு வரேன், கோவில் சாவி கொடுத்துட்டு வரேங்கன்னு சொன்ன போனா என்ன ஆளு காலை எப்போது வருவேன் தெரியல.
என்னாச்சோ ஏதாச்சோ ஒன்றும் புரியல.
ஐயோ அக்கா, அண்ணா,
ஆபத்தா?
ஆமா அண்ணா, என்ன தெரியுமா, பொழுதோ போய்விட்டது.
என்னம்மா சொல்ற?
கோவிலுக்கு விளக்கேற்றான்னு போனா அப்போ இந்த மூன்று முகமுடிகள் வந்து கோவில் சாவியை கேட்டார்கள். கோவில் சாவியை கொடுக்க மறுத்தேன். என்னை அடி அடி என்று அடித்து என்னை எருமை கூட்டின் மீது கட்டிவிட்டு போட்டுவிட்டு சென்று விட்டார்கள்.
பிறகு
அப்பொழுது நாட்டு இளவரசி அம்மா இருக்கின்றார்கள் மறுபடி அவர்கள் தான் என்னை காப்பாற்றினார்கள்.
அக்கா பார்த்தாயா, தன்னை தனியாக அனுப்பக்கூடாது என்று சொன்னால் இப்போது பார்த்தால் எறும்பு கூட்டிலே கட்டி போட்டு வைத்தார்களாம். இளவரசி இல்லை என்றால் நம் தங்கையின் கதி என்ன இருக்கும்? அதுதான்மா சொல்றது, தன்னம் தனியாக ஒரு கன்னி பெண்ணாலும் வாங்கவே கூடாதம்மா.
ஆமாண்ணா.
என்னுடைய சொல்ல கிழமா தங்கா, நல்வார்த்தை நான் உரைப்பேன், நல்ல வழி நான் சொல்வேன்.
அண்ணா
நல்வார்த்தை நான் உரைப்பேன், நல்ல வழி அண்ணன் சொல்லும் அன்பு மொழி அன்புடனே என் கண்ணா நல்வார்த்தை கண்ணால் நடக்கணும், கடமைய செய்யணும், தனி தமிழ்நாட்டில் கண்ணால் நடக்கணும், கடமைய செய்யணும், தனி தமிழ்நாட்டிலே.
அப்படிதானே.
செல்லக்கிளி ஏலம்மா செல்லக்கிளியே, அன்பாக பண்பாக ஒன்றாக நல்வார்த்தை நான் உனக்கு.
என்னடா எந்த தம்பி
அக்கா, பாடம் படிக்கணும், பண்பாய் நடக்கணும், பள்ளி செல்லும் வாசை. பாடம் படிக்கணும், பண்பாய் நடக்கணும், பள்ளி செல்லும் வாசை. ஏலம்மா செல்லக்கிளியே, ஏலம்மா செல்லக்கிளியே, ஏலம்மா செல்லக்கிளியே, சொல்லம்மா நல்லபடியே நல்வார்த்தை.
சொல்லடா எந்த தம்பி.
அக்கா, எங்கு சென்றாலும் வேலை கிடைக்கவில்லை என்று சொல்கின்றார்கள். ஆனால் இப்போது நாம் நால்வரும் ஒன்றாக சேர்ந்து விட்டோம் அக்கா. ஆடி பாடிக்கொண்டே இருக்க வேண்டும் அக்கா.
இத பாருடா, வேலை வேலைக்காக வெளியே சென்றிருக்கிறாய். வேலை கிடைச்சதா இல்லையா அதுதான் எனக்கு சந்தேகம்.
இல்லை அக்கா.
அப்படியா?
ஆமா
இத பாருப்பா, தங்கைக்கு ஜோதிக்கு இப்படிப்பட்ட நிலைமை எனக்கு இந்த பாகத்திலே திருமணமே ஆகாது இருக்கிறேன்.
ஆமா ஆமா ஆமா, அதுதாங்க எனக்கு மன வருத்தத்தோடு இருக்கணும்.
ஆமா,
இருங்க.
அப்படியா?
ஆமா அக்கா, காலம் வரும்போது நேரம் வரும்போது உனக்கு திருமணம் நடக்கும், கவலைப்பட வேண்டாம். ஆனால் இப்போது நம் நால்வரும் சந்தோஷமாக இருக்க வேண்டாங்க.
அண்ணா, எங்க மூவரையும் நீங்க தான் காப்பாத்துறீங்க.
ஆமா.
நீங்க தானே எங்களுக்கு தெய்வம் அண்ணா.
அப்படியா?
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை.
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை. அன்பின் ஆலயம்
பாடும் பறவை கூட்டங்களே, பாசத்தின் மொழியை
பாடும் பறவை கூட்டங்களே பாதத்தின் மொழியை கேளுங்கள்.
பாடும் பறவை கூட்டங்களே, பாசத்தின் மொழியை
சிறகடிக்கும் பறவைகள் யாம் வானத்தை போல மாறினாள். அன்பின் பூமழை பூவின் ஆயுள் கூடுமே.
அருமையாக பாடுகிறாங்க.
பின்பூமழை எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை.
அக்கா, இப்படி ஆடி படிக்கின்ற நேரம் போதே அக்கா, மறந்தே போய்விட்டேங்க.
என்ன சொல்ற?
அக்கா, நம்ம நாட்டு மன்னரோ நம்ம நாட்டிலே முருகன் ஆலயத்துக்கு திருவிழாவா?
அப்படியா?
ஆமா, அந்த திருவிழாவில் நான் கலந்து கொள்ள போகின்றேன். அக்கா, அது மட்டுமில்லை, இளவரசிக்கு அதே திருவிழாவிலே பிறந்த நாள் விழாவும் காணப்போகின்றார்களா?
என்னடா என்ன இளவரசிங்குமா?
அதனால எனக்கு லிகிதம் வந்திருப்பது என்னவென்று அந்த பாட்டு போட்டியில் நான் கலந்து கொள்ள போகின்றேன். சென்று வரட்டுமா?
இத பாருடா, நம்ம குடும்பத்தில் ஏழ்மை குடும்பத்தில் பிறந்திருக்கிறோம். ஆனா பண வசதி கிடையாது. இத பாருடா, நீங்க அரண்மனைக்கு போயிட்டு பாட்டு மணி கலந்து வெற்றி பெற்றால்தான் நம்ம குடும்பமே சீர் சிறப்பா இருக்கும்.
அக்கா, அது மட்டுமில்லை, வெற்றி அடைந்து விட்டு உனக்கு வரும்போது மாப்பிள்ளையோடு வருகின்றங்க.
மாப்பிள்ளையா?
சந்தோஷமாக இரு.
சரி சரி சரி.
சென்று வரேன்.
சரி தங்கச்சி வாடி, பாடி தம்பியா இளங்கோ சென்றிருக்க அரண்மனைக்கு பாடல் போட்டியில் கலந்து கொள்ள வேண்டும் சொல்லிருக்கிறார். சரி, போட்டியில் கலந்து வரட்டும், குடும்பத்துக்கு போலாம்.
அது மட்டும் இல்லக்கா, அண்ணன் என்ன சொல்லிட்டு போறாரு?
என்னடி?
வரும்போது உனக்கு மாப்பிள்ளையோடு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்காரு. மாப்பிள்ளை நான் சீக்கிரமா பார்க்கணும். வாங்க வாங்க போகலாம்.
திருவிழாவை கொண்டாடும் ஏற்பாடுகள் அனைத்தும் தயாராக இருக்கிறது.
அனைத்தும் அப்படியா?
கலை நிகழ்ச்சிகளும் தயாராக இருக்கிறது. யாரோ வந்து கொண்டே இருக்கிறார்களே,
மன்னா வணக்கம்.
வாழ்க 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 வாழ்க. ஆமா, உன்னுடைய பெயர் என்ன?
நானும் இதோ நாட்டை சேர்ந்தவன் தான். என்னுடைய பேரு இளங்கோவன், ஏழ்மை குடியில் பிறந்தவன்.
ஓ இளங்கோ.
அப்படியா?
ஆமா,
பாடுவதற்காக வந்திருக்கிறார்.
பாட்டு போட்டியில் கலந்து கொள்வதற்காக வந்திருக்கின்றேன்.
அப்படியா?
ஆமா,
ஆகட்டும் ஆகட்டும், ஒரு புறமாக.
திருமலை குன்றத்தின் பெரியோர்களே, சான்றோர்களே, பிரஜைகளே.
கேட்கறோம், கேட்கலாமா?
என்ன ஏலமா போடுறாங்க?
ஏய், நீ தர்பார் ஏலமா தட்டிங்கிறாங்களா?
இல்ல பெரியோர்களே அப்படின்னு ஏழை போற பழக்கங்க.
பெரியோர்களே, சான்றோர்களே, பிரஜைகளே, குடிமக்களே,
எல்லாம் குடிச்சு தாங்கிறாங்க. எல்லாம் குடி மக்கள் தாங்க, பெருங்குடி மக்கள்.
பெருங்குடி மக்களா சிறுகுடி மக்கள்?
பெருமுடி மக்கள்
இந்த திருமலை குன்றத்தில் இருக்க வேண்டிய ஆலயம் முருகன் ஆலய திருவிழா விமர்சையாக நடக்க இருக்கிறது.
ஆமா
ஆமாங்க,
ஆகையால் முதல் முதலிலே எனது தங்கையில் நாட்டிய கலை இம்மேடையிலே அரங்கேற்றம் செய்ய இருக்கிறோம்.
பாரா
உங்க தங்கை, உங்களுடைய தங்கையா? உன்னுடைய தங்கை இந்த நாட்டிய மேடையில நடனம் ஆடப் போகிறாளா? ஆகட்டும்.
ஏய் அவன் தங்கச்சி ஆட போதான்.
தங்கச்சி தங்கச்சி
என்னண்ணா?
எல்லாம் ஒரே இவள்தான் என் தங்கை.
எல்லாம் ஒரே
அந்த மாதிரி ஆகுது.
வாழ்க வாழ்க வாழ்க.
நீண்ட நாட்களாக நாட்டியம் கற்றுக்கொண்டிருக்கிறார், ஆடல் பாடலே கை தேர்ந்திருக்கிறார். ஆனால் இன்னும் அரங்கேற்றம் நடக்கவில்லை.
அதான்
இம்மேடையிலே அரங்கேற்றம் நடத்த இருக்கிறோம்.
உன்னுடைய விருப்பப்படியா இந்த மாபெரும் சபையில அரங்கேற்றம் ஆரம்பமாகட்டும்.
ராஜாரா, இது வேற அரங்கத்த ஆளியா.
ஆமா, இப்பதான் மொத மொத.
இந்த வேலையில அவரு தங்கச்சி அரங்கத்தை பண்ண போதான்.
ஆனா ரெண்டு பேரும் எந்த ரேஷன் கடையில அடிச்சு வராங்கன்னு தெரிய மாட்டேப்பா.
என்னடா அதானே
ஒரே உருவமாவே இருக்கிறாங்க எல்லாம்.
டேய், ரேஷன் கடையில் போய் ஜாலி நிற்கிறாங்களா?
என்னங்க?
அதானே
இல்லைங்க, ஒரே மாதிரி இருக்குது. ஒரு ஆள் ரெண்டு பேரும் பாலுக்கு சேர்த்தவங்களோ.
யாரு?
கரெக்ட் விடா.
சரி, கரெக்ட் விடுங்க.
பாட்டொன்று கேட்டே
அடப்போ.
பரவசமானே, நான் அதை பாடவில்லை.
பாடல போ.
பாவையின் முகத்தை பார்த்தால் ஒருவர், நான் அதை பார்க்கவில்லை. பாவையின் முகத்தை பார்த்தார் ஒருவர், நான் அதை பார்க்கவில்லை. பாட்டொன்று கேட்டேன் பரவசமானே, நான் அதை பாடவில்லை. நான் அதை பாடவில்லை. கூடொன்று கண்டேன், குயில் வரும் கண்டேன், குரலால் அழைக்கவில்லை. ஓ குரலால் அழைக்கவில்லை. ஏழொன்று கண்டேன், எழுந்திரு கண்டேன், நான் அதை எழுதவில்லை. ஓ நான் அதை எழுதவில்லை. அறிவும் குணமும் நிறைந்தவர் என்றால் யாரோடும் பேசவில்லை. ஓ யாரோடும் பேசவில்லை. பாடும் இந்த தாவணி பாடும் மடியும் உள்ள மனமிது நாடகம் நானே.
அவ சொன்ன வார்த்தை
டேய் போடா.
யாரோடு பேசவில்லை. ஆடி முடிந்தது அவன் வந்தது பாட்டு மையம் உள்ள மனதில் அருமை பெண்ணாலே.
சிறப்பாக பாடிவிட்டார்,
அருமை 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 அருமை
சிறப்பாக பாடிவிட்டார், சிறப்பாக பாடிவிட்டார்.
அருமை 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 அருமை.
ஆட்டமோ அபாரம் அம்மா கூத்தோ டமாரம்.
போய் நிறுத்துங்க. அவ என்ன அப்படி சிறப்பாக ஆடி முடிச்சுட்டான்னு எல்லாரும் இப்படி பாராட்டுறீங்க.
ஏமா என்னமா
இத பாருங்க, அவ சிறப்பா ஆடி முடிச்சான்னா அதை நான் ஏற்றுக்கொள்ள முடியாது.
ஏன் என்ன குறை கண்டுபிடிச்சாங்களா? ஏன் குறை கண்டுபிடிச்ச?
இதோ இருக்கின்றாரே பாடலாசிரியர் இளங்கோவன், இவர் பாட வேண்டும். அந்த பாடலுக்கு தகுந்தால் போல் இவள் ஆட வேண்டும்.
ஓச்சுறான் ஓச்சுறான்.
அப்படி ஆட முடியுமா உன் தங்கையால்?
மன்னா, பார்த்தீர்களா? என் தங்கை பாடிக்கொண்டுதான் ஆடுவார், அடுத்தவன் பாட்டுக்கு ஆடமாட்டார் என்று கணக்கு போட்டு பேசுகிறான் உங்கள் தங்கை மலர்கொடி, உங்கள் மகள் மலர்கொடி.
தளபதி அவர்களே, என்னுடைய மகள் விரும்பி விட்டாள். ஆகையால் இந்த மாபெரும் சபையில இந்த இளங்கோவன் பாட வேண்டும், உன்னுடைய தங்கை ஆட வேண்டும்.
இவ்வளவுதானே?
ஆடட்டும்.
ஆட முடியுமான்னு கேளுங்கப்பா. முடியாது.
ஐயா, அதற்கின்றோட இளங்கோவன் அவன் பாடப் போகின்றானா?
சொல்லுங்கண்ணா. ஆமா,
அதற்கு தகுந்தால் போல் ஆட வேண்டும், அபிநயத்தை காட்டாட வேண்டும், கால்களில் சலங்க கணீர் கணீர் என்று ஒலிக்க
அப்படியாண்ணா?
கலீல் கலீல் கலீல்
வேண்டும். இருவர் போட்டியிலே பாட்டை விட ஆடல் தான் பெருசு என்று மக்கள் எல்லோரும் எடை போட்டு சொல்ல வேண்டும்.
அண்ணா நீங்க சொல்லிட்டீங்கல்ல, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேனா?
அப்படியே ஒடிக்கணும் இடி.
ஆகட்டும்.
மன்னா பாடலாமா? முருகா, முத்துக்குமரா, கந்தா, கதிர்வேலா, என்னை நீதான் ஆட்கொள்ள வேண்டும் ஆண்டவா. உன்னை சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேலா.
உன்னை சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேலா.
சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேலா சுவையான அமுதே செந்தமிழ்நாடே. உன்னை சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேலா. கல்லாத எளியோரும் உள்ள ஒரு ஆலயமோ,
கல்லாத எளியோரின் உள்ள ஒரு ஆலயமோ,
கல்லாத எளியோரின் உள்ள ஒரு ஆலயமோ, கயலாறு படையீடு நிலையாகும்.
உன்னை சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேலா சுவையான அமுதே
செந்தமிழ்நாடே.
உன்னை சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேலா.
இன்பமோ துன்பமோ இணைந்த என் வாழ்வில், இன்பமோ துன்பமோ இணைந்த என் வாழ்வில், இணையெல்லாம் நின்று புகழினை நான் பாட,
ஈடிலா நின்றிரு புகழையும் நான் பாட,
ஈடில்லா நின்றிரு புகழினை நான் பாட, அன்பும் அறநெறியும் அறமும் புறமுநாடே, அன்பும் அறநெறியும் அறமும் புறமுநாட,
அரையர சிவ சிவபால் வருகா உன்னை அணுகிற தொழுதிர நான் வரவா, உன்னை சொல்லாத நாளில்லை.
சுடர்மிகு வடிவேலா சுவையான அமுதே செந்தமிழாலே, உன்னை சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேலா.
சுடர்மிகு வடிவேலா.
இதோ என்னுடைய முத்தாரத்தை பரிசாக அளிக்கின்றேன், கேட்டுக்கொள்ளுங்கள். ரொம்ப அழகாக இருந்தது.
சப்பாய் சப்பாய் சப்பாய்
குளிப்பாயிடுச்சு. சப்பாய் குளிப்பாயிடுச்சு.
மகளே,
அப்பா ரொம்ப சிறப்பாக பாடி முடிச்சுட்டாரு. ஏண்டா பாடல் எப்படி இருந்தது?
சிறப்பாக இருந்தது, நாட்டியமும் சிறப்பாக இருந்தது. ஆனால் நீ ஆடியதற்காக உனக்கு நான் பச்சி வச்சுக்கிறேன்.
என்னது?
பரிசு பரிசு
பரிசுடா, குலமையா பரிசு.
ஆமாம்.
என்னடா பரிசு?
இரு இரு எடுக்குது.
என்னடா? என்னடா இது?
இதுதான் பழைய படத்தில் சரோஜா தேவி பயன்படுத்திய பூதரமாவு டப்பாய்.
நம்ம
பவுடர் பவுடர் டப்பா பூசற மாவு.
பூசற மாவு.
இதுவரை பரிசா கொடுப்பாங்க.
போய் போய் இதுவோட பரிசு இதோ பரிசு இதுவோட பரிசு மூஞ்சி பச்சவனுக்கு
என் தங்கை வாங்குவாளா இல்ல?
ஆடி குத்துறப்பா போடா.
இதை விட என்ன வேண்டும்?
போடா, பரிசை காட்டு கூட பரிசு.
பரிசு வேண்டாமா? என் பரிசை நீ வைத்துக் கொள்ளம்மா.
ஏய்
தேவை எனக்கு போ.
அப்ப எந்த புடியாய் எந்த புடுகளை
வேணாம், வேணாம்.
ஏய், உனக்கு பரிசு பிடிக்கலையா?
போடா. மூஞ்சி பச்சவனுக்கு
போடா.
என்னடா பரிசு? ஓ, தேனி எடுத்து வந்துக்கிற பரிசு.
நாடு முழுக்காக பறித்து கொண்டு வந்து என்னப்பா என்ன பரிசு?
என்னடா பரிசு? சீக்கிரம் காட்டு. எடு. எங்கடா? ஐயோ, என்னடா? டேய், என்னடா தேடி கிடக்குற பாரு. ஐயோ, என்னடா இது?
இதுதான் தீர்க்கோள்.
டேய் டேய் ஊடு கொளுத்திய
என்னடா?
போது
இதெல்லாம் பரிசா கொடுப்பாங்க.
இதாங்க இந்த நடு வீட்டுக்கு நேரா தீபத்தை காட்டுறாங்கல்ல,
இதுதான் கெதி கட்டு கிடக்கிறாள என் தங்கச்சி.
என்னால முடிஞ்சதை கொடுத்தா இது கூட நீ மூஞ்ச காட்டு.
உதவாக்காரிகளே
இதுக்கே ஒத்துக்கல.
பார்த்தீர்களா? என் தங்கை இளங்கோவனுக்கு தகுந்தால் போல் ஆடினாள். ஆனால் இதில் எந்தவித குறைபாடும் இல்லை. உனது மகள் என் தங்கையை குறை சொல்லிக் கொண்டே இருக்கிறாளே, இதை பார்த்து கொண்டுதான் இருக்கிறீர்கள்.
மகளே, என்னம்மா
அப்பா, என் மனதில் ஒரு ஆசை அப்பா.
என்ன ஆசை? உன்னுடைய விருப்பத்தை நிறைவேற்ற நான் தந்தை காத்துக் கொண்டிருக்கிறேன்.
என் பிறந்த நாளுக்கும் நான் கேட்கிறேன், இல்லைன்னு மறுப்பு சொல்லாம சொல்லுங்களப்பா.
உன்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றுகிறேன், சொல்லுமா.
இதோ இந்த என் பிறந்தநாள் விழாவிலே மிக சிறப்பாக பாடிய இவருக்கு நம்முடைய அரண்மனையில் ஏதாவது ஒரு பதவி கொடுங்களப்பா.
இவருக்கு அப்படியா மகளே, உன்னுடைய விருப்பப்படியே இதோ நிற்கக்கூடிய இளங்கோவனுக்கு பதவி தானே வேண்டும்.
ஐயோ
ஆமா.
இன்றையில் இருந்து ஆசான புலவனாக நியமிக்கின்றேன். இருந்தாலும் எப்பெல்லாம் இந்த அரசவை கூடுகிறதோ அங்கெல்லாம் நீ பாட வேண்டும், உன்னுடைய தங்கை ஆட வேண்டும்.
ஐயோ,
என்ன பண்ண சொல்றீங்க? என்ன சொல்றீங்கன்னு கேக்குறேன். என்னவா மட்டும் அப்படி பெருசா பாடிட்டாரு. அப்ப நான் ஆட்டத்துல நீ குறை எதை பாத்தீங்க சொல்லுங்க மன்னா.
பாடிட்டாரா?
குறை என்பது முறையிட்டு பார்த்தாலும் காண முடியாது. இருந்தாலும் உனக்கு ஒரு பட்டம் அளிக்கின்றேன். நாட்டிய பேரொளி என்று பட்டத்தை அளிக்கிறேன்.
நாட்டிய பேரொளி, நாட்டிய பேரொளி,
சரி
தளபதி அவர்களே,
இந்த இளங்கோவனுக்கு ஆஸ்தான புலவன் என்ற பட்டம், என் தங்கைக்கு நாட்டிய பேரொளி என்ற பட்டம்.
உண்மை பேரொளி
இருந்தாலும் ஒவ்வொரு நாளும் அரசபை கூடும் போதெல்லாம் இந்த இளங்கோவன் பாட வேண்டும், அதற்கு தகுந்தார் போல் என் தங்கை ஆட வேண்டும்.
தங்கை ஆட வேண்டும்.
உண்மைதான், அவ்வளவுதான்.
எவ்வளவுதானே, நீங்கள் புறப்படுங்கள்.
போகலாம்.
பாவிகள்
போராட்டமா போச்சு.
வேற ஊர்ல யாரா திருவிழா யாரும் போய் பானை வாங்காதீங்க.
மோசம் என்பது
இவங்க ரெண்டு பேரும் கூட வாங்க மாட்டோம், பானை விட்டு கொடுப்பாங்க டொங்கு டொங்குன்னு.
குட்டி சாத்தான்களே, சோத்து துருத்திகளே,
என்ன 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 கண்டுபிடிச்சு நாங்க தான்
யாரியா என்ன
அட சோற்று துருத்திகளே,
நான் ஒரு அக்கா துண்டுற வானம் நாரி பின்னாடி போட்டு வந்துடுறாரு.
அட சனினுங்களே சனினுங்களே. டேய், இந்த மாபெரும் சபையில் இந்த முருகன் ஆலய திருவிழாவில் என்னுடைய மகள் மலர்விழி பிறந்த நாள் விழா அழகாக நடக்க வேண்டும்.
ஆமா,
எங்கு பார்த்தாலும் மாவிலை தோரணங்கள், அலங்கார விளக்குகள் என்று சொன்னார் மன்னன். அதன் பிரகாரம் நாங்கள் கடைசி நேரத்தில் ஏற்பாடு செய்தோம்.
அதாங்க
பார்த்தாயா, கடைசி நேரத்தில் எங்கிருந்தோ திடீரென்று அரசவையில் நுழைந்தான். அவனுக்கு
புலவன்
புலவன்.
அந்த இளங்கோவனை வளர விடக்கூடாது.
விடக்கூடாதுங்க.
அவனை வளரவிட்டால் நம் பதவிக்கு ஆபத்து வந்தாலும்
நம்மளுக்கு ஆபத்து.
ஆரம்பத்திலேயே கிளி அறிய வேண்டும்.
முளையிலே கிள்ளியற வேண்டும்.
ஆமா ஆமா.
கோடாரிக்கு வேலை கொடுக்க கூடாது. முதல பழிவாங்கும் படலாம் இளங்கோவனை தொடர வேண்டும். புறப்படு புறப்படு புறப்படு.
என்னடா எல்லாம் ஒரே அதிசயமாக்குத. ஆத்தான் புலவன் வந்தேன்.
நீ நாங்க தனியா பேசுகிற.
இல்லைங்க, இல்ல ஒரு தங்கையை ஆடுவது பார்த்தோம், அவன் ஆத்தான் புலவன் பாடுவது கேட்டோம். இவ்வளவு அழகா இருக்குது, பரிசு கொடுத்த வேணான்னு சொல்லிச்சு. மன்னர் மாட்டு போயிட்டாருங்க. அதான் அவனை துளர விட
மன்னர் போயிட்டாரு, நீ இருக்கிற அவன் எங்க?
அவன் தான். அட முட்டாளியா, ஏன்டா என்னை விட்டுட்டு போய் கிடக்குறேன்? போடாங்க ஐயா, வாங்கிடா.
ஒத்த ஒத்தனாக்கிறாங்கடா இவனுக்கு குடும்ப தைரியத்துக்கு திருட்டு பசங்க ரெண்டு பேரும் சதி செய்ய காப்பா.
ஏன்டா ஒண்ணு குத்துட்டு ஒன்பது வாங்குற பையா.
உன்னை நீ போகவில்லை.
இளங்கோவனை பழிவாங்கும் படலம் ஆரம்பமாகிவிட்டது.
ஆமாங்க ஆமாங்க.
இப்பயா பை வாங்கணும். நீ போய் கட்டை பை வாங்கிடுவா, நான் போய் சேரி பை வாங்கின்னு வரேன்.
நான் என்ன போய்
என்ன பை?
இல்ல இவரே போய் வாங்கியா பள்ளிடா.
இல்லைங்க, பை வாங்கணும். நீ
பையிடா பழி பழி வாங்கும் படலம் ஆரம்பமாகிவிட்டது.
ஓ பை பை ஆமாங்க.
அவருடைய எதிர்காலத்துக்கு ஒரு பிள்ளையார் சுழி போட்டு விட்டோம். நீங்கள் இருவரும் முட்டுக்கட்டையாக இருக்கக்கூடாது. அந்த இளங்கோவன் எங்கே போகிறான், எங்கே வருகிறான்,
எங்க போயிருப்பான்?
வருகிறார்.
என்ன வேலை செய்கிறான் என்பதை நாம் பின்தொடர்ந்து கவனிக்க வேண்டும்.
ஆமாங்க,
அப்படி கவனித்தால்தான் நம் திட்டம் நிறைவேறும்.
உண்மைதான்.
என்ன?
ஆமாங்க ஐயா.
அப்படி நம் திட்டம் நிறைவேறிவிட்டால் இந்த நாட்டுக்கு நான் மன்னனாகிவிட்டால் உங்கள் இருவருக்கும் பதவிதான்.
என்னடா ஆயிடுச்சு போனாலும் இவனுக்கு?
அட பாவி, இதாடா உனக்கு கேடு காலம்.
அடே கவலா,
ஏய் ஏய்
அடே கவலா, நான் வருவதற்கு முன்பாக உனக்கே காலத்தாமதம்.
யார்
நல்லா முறி கொடுறா, நல்லா முறி கொடு.
எழுந்து
சீடா
எனக்கு வரடா, ஏந்திரா.
எழுந்து. ஆளை பார்த்தா நாய் இலைகள் மேல உட்காந்துக்கிற கல்யாணம்.
நாடிரா
அளந்து பார்த்தா அரஜான் நாடிகிறா நாடிகிறா இன்னும் இன்னும் அடிக்கிறான்.
நாடிரா நாடிரா.
வராங்க வாங்க.
எஜமா எஜமா,
ஏய், பதவி என்று சொன்னேனே, என்ன பதவி என்று கேட்டீங்களா?
என்ன
ஐயோ, இது பதவி சொல்லி எங்களுக்கு குஷி ஆகி போச்சுங்க. எனக்கு என்ன பதவி தர, அவனுக்கு என்ன பதவி தரீங்க?
சொல்லுங்க.
உனக்கு போக்குவரத்து துறை அமைச்சர்,
ஐயோ,
போக்குவரத்து துறை.
உனக்கு நிதித்துறை அமைச்சர்.
நாங்க அப்பப்ப ஸ்ட்ரைக் பண்றோம். இதுக்கப்புறம் நல்ல நாள் வந்தா
ஏன் ஏடா?
எதுக்குடா?
இப்ப பொங்கலுக்கு பண்ண மாதிரி பண்றோம் நாங்க அப்பப்ப எப்ப தேவையா.
அட பாவி டேய்,
ஏய், இந்த மாநிலத்தில் ஓடுகிற பேருந்துகள் அதுக்கெல்லாம் அதிபதி நீதான். நிர்வாக பொறுப்பு உன்னிடத்தில் தான்.
எங்க போ?
Finance minister, finance minister.
அவங்க என்ன பொறுப்பு?
Financer
finance.
எப்போது உனக்கு குறைபாடு இருக்குதோ அங்க போய் நீ கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா
என்ன வந்து கேட்கும்.
அவர் எத்தனை நீட்டுவாரு?
அவரு காசோலையாவோ அக்கௌண்ட்லயோ கையிலையோ பையிலையோ எதெல்லாம் நினச்சி விட்டுருவாரு.
பையன்
பாவி பாவி பாவி.
கரெக்ட் விடுங்க, கரெக்ட் விடுங்க.
ஐயா
அவன் ரெண்டாம் கடை பையங்க, விடுங்க.
ஏய், உங்களுக்கு பதவி வேண்டும் அல்லவா?
ஆமா ஆமாங்க.
ஆமாங்க,
பாவிகள் பாவிகள், பாட்டன் முப்பாட்டன் தலைமுறையில் இருந்து காவலில் இருக்கிறீர்கள்.
என்னங்க பாவி பாவி? ஆமா,
எதடா கண்டீர்கள்?
ஒண்ணும் கிடையாதுங்க, எதையும்
எதடா கண்டீர்கள்?
எதுவுமே பார்க்கலையே.
கிடையாதுங்க, நிஜமா பார்க்கலங்க.
இலையில் இருக்கும் சோத்தை தான் நீங்கள் கண்டீர்கள்.
அதை தான் பார்க்கிறோம், வேற எதுவும் பார்க்கறது
ஆமாங்க,
நல்ல உடை உண்டா? வசதியான தூக்கம் உண்டா?
இல்லைங்க.
கிடையாதுங்க, கிடையாதுங்க ஐயா.
நான் சொல்வதை போல் நடந்தால் அத்தனையும் நடந்தே தீரும்.
நீங்க சொன்னது போல நான் நடந்தால் அத்தனை நடந்தே தீரும். சொல்லுங்க சொல்லுங்க.
புறப்பட்டு வாங்க வாங்க வாங்க.